போலாம் போலாம். கொடி கொஞ்சம் பின்னாடி இருந்தாதான், கொஞ்சம் சைடில் பிடிச்சிங்கன்னா பின்னாடி வரவங்க தெரியும். தோழர், இந்த பெரிய பெரிய கொடி எல்லா கொடிகளுமே கொஞ்சம் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, கொஞ்சம் சைடில் பிடிக்க சொல்லுங்க, அப்பதான் பின்னாடி வரவங்க.
தோழர், இந்த பிரச்சார வாகனத்துக்கு முன்னாடி போகக்கூடாது ஆட்டோ எல்லாம் பின்னாடி வந்துருங்க, முன்னாடி போகாதீங்க. ஆமா, இல்லைன்னா ஓரமா நிறுத்துருங்க. பிரச்சாரம் போனதுக்கு அப்புறம் பின்னாடி வாங்க. அந்த பிரச்சார வண்டி மட்டும் முன்னாடி போகட்டும், மீதி எல்லாம் வந்து பின்னாடி ஓரமா ஓரமா போயிடுங்க. அதை ஓரம் கட்டிடுங்க. இந்த வாகனத்தை முன்னாடி எடுத்துட்டு போயிடுங்க தோழர். முன்னாடி போ முரளி, முன்னாடி போ, முன்னாடி போ, போயிட்டாரு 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 போயிட்டு முன்னாடி போ, போ முன்னாடி போ, இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடு முரளி, போலாம். அமுல்படுத்த சொல்லியும் இந்த புதுச்சேரியில் புற்றீசல் போல் கிளம்பி இருக்கிற டூ வீலர் வாடகை நிலையங்களை அகற்ற கோரியும் இங்கே ஆட்டோ தொழிலாளர்கள் பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு, என்ஆர் அரசு, ஆட்டோ தொழிலாளர்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் அவர்களை
பின்னாடி போயிடுங்க, சைடில் போயிடு, சைடில் பிடிங்க, ரைட்ல ரைட்ல போப்பா போப்பா போப்பா, முன்னாடி போப்பா.
நலச்சங்கமாகவே இருக்கிற நலவாரி போற வழியெல்லாம் கொஞ்சம் இடையூறு இல்லாம கொஞ்சம் ஓரமா நிறுத்துருங்க. வாங்க தோழர், வாங்க. அதாவது பேரணி புறப்பட ரெடியா இருக்காங்க. அங்க தலைவர்கள்லாம் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்தாதான் வாங்க.
வாடகை நிலையங்களை
5000 ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்காங்க. 5000
எல்லாம் பார்க்கல, கட்சி எல்லாம் பார்க்கல, சங்கமெல்லாம் பார்க்கல.
கட்சி எல்லாம் பார்க்கல, சங்கம் எல்லாம் பார்க்கல, ஆட்டோ தொழிலாளி முதல்வர்னு வாக்கு கேட்டு முதல்வராகி, வாக்கு கேட்டு முதல்வராகி, ரங்கசாமி முதல்வரே, லட்ச லட்ச லட்சமா கமிஷனை பெற்றுக்கொண்டு.
வாக்கு கேட்டு முதல்வராகி, வாக்கு கேட்டு முதல்வராகி ரங்கசாமி முதல்வரே, லட்ச லட்ச லட்சமா கட்மையை பெற்று.
ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுமதியற்ற டூ வீலர் வாங்க, முன்னாடி வாங்க.
ஆமா தோழர், வண்டி வாகனம் எல்லாமே இங்கதான். எல்லாத்தையும் வண்டியை விட்டுட்டு நம்ம காக்கி சட்டை பேர் எல்லாரும் நடைப்பயணமா தான் போறோம். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. வாகனத்துல அந்த பக்கம் ஓரமா நிறுத்திருங்க. வாகன பாதுகாப்பு இங்க இருக்கிற காவல்.
துணிஞ்சிட்ட
நாசமாக்க துணிஞ்சிட்ட அனுமதியோ அனுமதியோ, இந்த போக்கை அனுமதியோ.
அனுமதியோம், அனுமதியோம், இந்த போக்கை அனுமதியோம், வந்துட்டோம், வந்துட்டோம்.
வாங்க தோழர், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அனைத்து சங்க போராட்டம், அனைத்து சங்க போராட்டம்.